இந்த வீடியோல நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லா வந்து ஹோல்சேல் தான். இந்த வீடியோ டோட்டலா வந்து ஹோல்சேல் தான். வந்து உங்களுக்கு டிராப் ஷோல்டர். சோ இது பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் சைஸ் வந்துரும் ஒன் தேர்ட்டி ருபீஸ். சோ இது வந்து ஸ்டிக்கர் பிரிண்ட், சரிங்களா?
ம்
போன வீடியோல வந்து நான் ரீட்டைல் தான் கவர் பண்ணிருக்கேன். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஹோல்சேல் தான். இது வந்து ஸ்டிக்கர் பிரிண்ட் கிடையாது, சரிங்களா?
ஓகே.
இது வந்து வந்து டைரக்ட் பிரிண்ட். சோ இது வந்து M L X L one forty five rupees.
ஆ
At least one pack நீங்க வாங்கணும். ஒன் பேக்னா ஜஸ்ட் ஒன் பண்டில். சோ உங்களுக்கு தேர்ட்டி பீஸ் வரும் ஒன் பண்டில். இது வந்து hundred percent cotton O E fabric, first quality. So இது வந்து பேக் பிரிண்ட் வந்துரும், ஃப்ரண்ட் பிரிண்ட் வந்துரும்.
ம்
இதுல வந்து எம்எல் எக்ஸ்எல் சைஸ் வந்துரும் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்.
ஓகே ஓகே. ம்
பண்டில் காமிக்கிறேன்.
ம்
சோ இப்படி வரும். அது வந்து இப்படி வரும் ஒரு பண்டல்.
ஓகே ஓகே. ஒரு பாய்.
சோ பாத்துக்கலாம் இதுல பீஸ் எத்தனை இருக்குன்னு. இதுவும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் குவாலிட்டி. இது வந்து பெஸ்ட் குவாலிட்டி நான் பார்த்த டிஷர்ட்ல. இது இது வந்து உங்களுக்கு ஃபோல்ஸ் தெரியாது பாத்தீங்கன்னா.
ம்
எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துரும். சோ இங்க பாருங்க சார், பிரைஸும் எழுதி இருக்கு seventy two rupees.
okay.
Two X L three X L eighty two rupees. Pocket வச்சு வரும் உங்களுக்கு, சரிங்களா?
ம்
இது வந்து பாக்கெட்டோட வரும். ஸோ இது பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் வந்து eighty two rupees. Full sleeve வந்து உங்களுக்கு eighty five rupees. Drop shoulder. So இது வந்து டிராப் ஷோல்டர் வந்து உங்களுக்கு one ten rupees. M L X L two X L three X L one twenty rupees வரும் உங்களுக்கு. இதுல வந்து கலர்ஸ் இன்னும் இருக்கு, ஃபைவ் கலர்ஸ் வரைக்கும் வந்துரும் உங்களுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பிஎஸ் ஃபேஷன் அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்போட வீடியோ நம்ம வந்து ஒரு டூ டைம்ஸ் போட்டிருக்கோம். அது வந்து ரீட்டைல். இப்போ நம்ம வந்து ஹோல்சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஹோல்சேலும் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரீட்டைலையே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்தாங்க, நீங்களும் நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க. பட் இப்போ வந்து இந்த வீடியோவில் ஹோல்சேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து வண்ணாரப்பேட்டையில் சிங்கார கார்டன் எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் வந்தாவே போதும், ஈஸியாக நீங்க கண்டுபிடிச்சலாம். பிஎஸ் ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போர்டு இருக்கும். உங்களுக்கு இந்த ஷாப்போட லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டிஷர்ட்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நான் வீடியோல உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன். நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. டிஷர்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து டிஷர்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் செவன்டி டூ அந்த மாதிரி உங்களுக்கு ரேஞ்சஸ்ல போகும். மோஸ்டா பாத்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்குள்ளேயே நிறைய வெரைட்டிஸ் நீங்க பார்க்கலாம் டிஷர்ட்ல. அது மட்டும் இல்லாம ட்ராக் ஃபேண்ட்டு, அப்புறம் ஷார்ட்ஸ், இந்த மாதிரி லைக்ரா ஃபேண்ட்லாம் இருக்கு. நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பிராண்டு, சோவாட் பிராண்டு. இதெல்லாம் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம செட்டு உங்களுக்கு டிஷர்ட், ஷார்ட்ஸ் இந்த மாதிரி காம்போ செட்டும் வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன் ஃபார்ட்டியோ எவ்வளோ உங்களுக்கு சேல் பண்றாங்க ஹோல்சேல் பிரைஸ். மினிமம் ஆர்டர் எவ்வளோ நீங்க பிளேஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி பண்டில் இருக்கும். ஸோ மினிமம் ஒரு பண்டில் நீங்க எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தா நீங்க ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணிடலாம். மெயினா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாப் நீங்க வச்சிருக்கீங்க, மென்ஸ்வேர் ஷாப் நீங்க வச்சிருக்கீங்க, ஒரு நல்ல ப்ரைஸ்ல நீங்க சேல் பண்ணணும், ஆஃபர் ப்ரைஸ்ல நீங்க சேல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா பிஎஸ் ஃபேஷனுக்கு வாங்க. உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மினிமம் வந்து ஒரு பண்டில், இந்த பண்டில் பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பீஸ், முப்பது பீஸ், அந்த மாதிரி சில சில வெரைட்டிஸ்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் இருக்கும். அந்த மாதிரி மினிமம் ஒரு பண்டில் நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா இங்க வந்து நீங்க ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே ப்ரைசஸ் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதனால நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கு கிளியரா தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோல நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லா வந்து ஹோல்சேல் தான். இந்த வீடியோ டோட்டலா வந்து ஹோல்சேல் தான். ஸோ டீட்டெயிலா பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு இந்த வீடியோல. போன வீடியோல வந்து நான் ரீட்டைல் தான் கவர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஹோல்சேல் தான். ஸோ டோட்டலா ஹோல்சேல். ஸோ மினிமம் வந்து அட்லீஸ்ட் ஒன் பேக் நீங்க வாங்கணும். ஒன் பேக்னா ஜஸ்ட் ஒன் பண்டில். ஸோ உங்களுக்கு தேர்ட்டி பீஸ் வரும் ஒன் பண்டில்.
M L X L size வந்துரும். அண்ட் இது வந்து totally imported poly cotton lycra fabric, export surplus. So இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் மிக்சட் ஃபேப்ரிக் வரும். M L X L size. M வந்து உங்களுக்கு செவன்டீன் இன்ச்சஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும் சைஸ். செவன்டீன்ல இருந்து அப்படியே உங்களுக்கு ஏறிட்டே போகும். ஸோ சரிங்களா, நான் வந்து உங்களுக்கு டீடைலா ஒன்னு ஒன்னா காட்டிட்டு அதோட ஃபேப்ரிக் பேரு, அது அப்புறம் அதோட சைஸ், அது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். So let's start our video. So first வந்து நம்ம வந்து இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு த்ரீ பீஸ் நான் காமிக்கிறேன், சரிங்களா? ஸோ இது பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துடும். ஸோ இங்க பாருங்க, பிரைஸும் எழுதி இருக்கு seventy two rupees, seventy two rupees.
Okay, seventy two.
So இது வந்து ஹோல்சேல். இங்க வந்து ஒரு பண்டல் எடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு பேக் எடுக்கணும் மினிமம், சரிங்களா?
பண்டில்னா எத்தனை பீஸ் இருக்கும் அதில்?
தேர்ட்டி பீஸ் வரும் உங்களுக்கு, ஒரு piece Thirty piece வரும் ஒரு பேக்ல.
Thirty piece.
ஸோ இது வந்து உங்களுக்கு M L XL size, சரிங்களா?
Okay.
அப்புறம் வந்து உங்களுக்கு டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரும்.
ம் eighty two.
அது பாத்தீங்கன்னா eighty two rupees, ten rupees extra வரும்.
Okay okay.
Next பாத்தீங்கன்னா இது. ஸோ இது வந்து இதுவும் அப்படிதான், two X L three X L eighty two rupees. X L வந்து எல் எம் எக்ஸ்எல் வந்து seventy two rupees. So next பாத்தீங்கன்னா அதோட நான் பண்டில் காமிக்கிறேன் எப்படி வரும்னு. ஸோ அதோட பண்டில் இப்படி வரும் உங்களுக்கு.
ஓ, இப்படி வரும். ஸோ ஒரு கஸ்டமர் வராங்கன்னா மினிமம் இது பர்ச்சேஸ் பண்ணி.
ஆமா, இதுல வந்து தேர்ட்டி பீஸ் அட்லீஸ்ட் நீங்க இதை மாதிரி ஒரு பண்டில் வாங்கணும். நெக்ஸ்ட் வந்து இது இது வந்து பாக்கெட் வச்சு வரும் உங்களுக்கு, சரிங்களா?
ம்
இது வந்து பாக்கெட்டோட வரும். ஸோ இது பாத்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் வந்து eighty two rupees. So pocket வந்திருக்கு, அதனால வந்து டென் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இது வந்து வேற. ஸோ இதுலயும் வந்து உங்களுக்கு டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எலும் வந்துடும். அது வந்து ninety two rupees.
Okay
M L X L seventy two, two X L three X L eighty two. இது இது ஃபுல் ஸ்லீவு.
ஓகே. ஓ
இது வந்து ஃபுல் ஸ்லீவ் வந்து உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து Eighty five rupees நீங்க பாத்தீங்க பாத்தீங்கன்னா.
ஓ eighty five.
நெக்ஸ்ட் வந்து எல்எஸ் ஸ்லீவ்லெஸ். இது வந்து உங்களுக்கு M L X L sixty rupees, two X L three X L வந்து செவன்டி ருபீஸ்.
ம்
ஸோ இதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ பண்டில் வந்து நான் வந்து அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன், அங்க இருக்கு.
ஓகே.
இது வந்து டிராப் ஷோல்டரு. ஸோ இது வந்து டிராப் ஷோல்டர் வந்து உங்களுக்கு one ten rupees M L X L. Two X L three X L one twenty rupees வரும் உங்களுக்கு. இதுல வந்து கலர்ஸ் இன்னும் இருக்கு, ஃபைவ் கலர்ஸ் வரைக்கும் வந்துரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து கிட்ஸோடது. ஸோ இது வந்து கிட்ஸோட டி ஷர்ட். இது வந்து கிட்ஸோட டி ஷர்ட். ஸோ இதுவும் அப்படிதான். இப்படி ஒரு பண்டில் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து forty three rupees, forty three rupees வரும் உங்களுக்கு ஒரு பீஸ்.
Forty three
ஸோ இப்படி ஒரு பண்டில் பண்டில் வாங்கணும். பண்டில்ல வந்து டென் பீஸ் வரும் உங்களுக்கு.
ten piece. Okay, ஒரு பண்டில் மினிமம்.
ஆமா ஆமா, இதோ இதை மாதிரி உங்களுக்கு பண்டில்ஸ் வரும். ஸோ இது வந்து சிங்கிள் பண்டில், இது மாதிரி வரும் உங்களுக்கு பண்டில்.
ஓகே.
தேர்ட்டி பீஸ் வரும் உள்ள. இதை மாதிரி நீங்க பண்டில் வரும். இதை மாதிரி அட்லீஸ்ட் ஒரு பண்டில் வாங்கணும் நீங்க மினிமம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸோ இங்க இது வந்து ஓஇ காட்டனு. ஸோ இது வந்து ஓஇ காட்டன். இதுல வந்து உங்களுக்கு யூனிஃபார்மா கிடைக்காது சைஸ். ஏன்னா இது வந்து ரொம்ப ரெகுலரா போற பீஸ். ஒரு நாளைக்கு five thousand six thousand piece வந்து நம்ம கிட்ட இருந்து போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ பிளிப்கார்ட் அமேசான்ல வந்து இதுதான் சேல் பண்ணிட்டு இருப்பாங்க ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கிட்ட வாங்கினது தான்.
ஓகே
ஸோ இது வந்து உங்களுக்கு எம் எல் எக்ஸ்எல் அது மாதிரி சைஸஸ் வரும். ஆனா லைனா எங்களுக்கு சைஸ் ஒன்றும் கிடைக்காது. ஸோ அது இருக்கிற மாதிரி தான்.
ஓகே
ஸோ இது வந்து எம் எம் இருக்கும், எல்லும் இருக்கும்.
ஓகே
ஸோ அது மாதிரி வந்து யூனிஃபார்மா கிடைக்காது. கலரும் அப்படிதான் யூனிஃபார்மா கிடைக்காது.
ஓகே.
இருக்கிறது தான் நீங்க பாத்துக்கணும். ஸோ இதுல வந்து கலர்ஸ் வந்து இப்போதைக்கு ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் இருக்கு.
ம்
ஸோ இங்க பாத்தீங்கன்னா நான் கலர்ஸ் காமிக்கிறேன். ரெட் கலர் ஒன்று இருக்கு, ஒயிட் கலர் ஒன்று இருக்கு, பிளாக் ஒன்று இருக்கு, நாவி ப்ளூ ஒன்று, எல்லோ ஒன்று.
ஓகே. ம் பிளாக்கு. ம் ஓகே.
ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரும்.
Sixty five.
Sixty five rupees வரும். நெக்ஸ்ட் இந்த காலர் டி ஷர்ட்.
ம்
ஸோ இது பாத்தீங்கன்னா one thirty five one thirty five rupees வரும் இது உங்களுக்கு.
one thirty five.
இது வந்து காலர் டி ஷர்ட்.
ஓகே.
இது வந்து லைக்ரா காட்டன்.
ம்.
இது வந்து லைக்ரா காட்டன். இது வந்து உங்களுக்கு M L X L one ten rupees half sleeve. Full sleeve வந்து one twenty rupees.
One twenty.
இது
ஓகே.
கலர்ஸ் நிறைய இருக்கு இதுலயும்.
ஓகே.
கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த மேலே பார்த்துருவோம். மேலே வந்து எல்லாமே வந்து சோவாட் பிராண்டு. ஸோ நான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன் சோவாட் பிராண்டுன்னு.
ம். ம்.
வந்து பிராண்டட் பேண்ட். இதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலர் வேணும் ப்ரோ, எங்களுக்கு ஒரு கலர் வேணும், ஒரே சைஸ்ல வேணும்னு சொன்னீங்கன்னா கொடுத்துருவாங்க.
ஓகே.
இல்ல எங்களுக்கு ஒரே கலரு மல்டிபிள் சைஸ்ல வேணும்னா கொடுத்துருவாங்க.
ஓகே.
ஒரே வேற வேற சைஸ் ஒரே கலர்ல வேணும்னாலும் கொடுத்துருவாங்க. இது உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வாங்கிக்கலாம். இது மட்டும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வாங்கிக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம். Okay. Okay.
So இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு two fifty rupees, two fifty rupees வரும் இது உங்களுக்கு.
Two fifty.
இது எல்லாமே வந்து two fifty rupees சோவாட் பிராண்ட்.
Okay.
இது இந்த டிராப் ஷோல்டர்.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர் பிரிண்ட். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸ்டிக்கர் இது.
இது வந்து sticker print, M L X L size one thirty rupees.
ah.
இங்க பாத்துக்கலாம், one thirty rupees.
Okay, one thirty.
So இது வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம்.
இது வந்து colours one thirty.
Okay, one thirty.
So தம்பி போட்டிருக்கான் பாருங்க. ஸோ இது வந்து ஃப்ரண்ட், ஸோ இது வந்து back, back print.
Okay. Back.
So நிறைய வரும் நம்மளுக்கு.
Okay. ம்.
இது பிரிண்ட் நிறைய இருக்கு. சரிங்களா?
ஓகே.
இது வந்து இது இது வந்து ஸ்டிக்கர் பிரிண்ட் கிடையாது.
ம். ஓகே.
சரிங்களா? இது வந்து வந்து டைரக்ட் பிரிண்ட். ஸோ இது வந்து M L X L one forty five rupees.
ஆ. Okay.
அது ஒன் தேர்ட்டி, இது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்.
One forty.
சரிங்களா? இதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே.
இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு. இதுல வந்து ஃப்ரண்ட் ஒரு பிரிண்ட்டும் வந்துரும், பேக் பிரிண்ட்டும் வந்துரும். இது வந்து டைரக்ட் பிரிண்ட் வந்து hundred percent cotton O E fabric, first quality.
Back print. Okay. ம்.
So இது வந்து பேக் பிரிண்ட் வந்துரும், ஃப்ரண்ட் பிரிண்ட் வந்துரும்.
ம்.
இதுல வந்து எம்எல் எக்ஸ்எல் சைஸ் வந்துரும், ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்.
ஓகே. ஓகே. ம்.
சரிங்களா? இதுல கலர்ஸ் பாத்துக்கலாம் நீங்க, நிறைய கலர் இருக்கு.
ஓகே.
பிரிண்ட்டும் பாத்துக்கலாம்.
ஓகே, பிரிண்டெல்லாம் நல்லா இருக்கு.
ஸோ பிரிண்ட் எல்லாம் இப்போ நிறைய இதுதான் போடுறாங்க.
ஆமாம், இப்போ இதுதான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆமா ஆமா நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு இது பண்டல் காமிக்கிறேன்.
ம்.
ஸோ இப்படி வரும், அது வந்து இப்படி வரும் ஒரு பண்டல். ஸோ பாத்துக்கலாம் இதுல பீஸ் எத்தனை இருக்குன்னு.
ஓகே ஓகே, ஒரு பண்ட். ஓகே.
இப்படி நீங்க ஒரு பண்டல் வாங்கணும் மினிமம் பாத்தீங்கன்னா.
ஓகே ஓகே ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இது இது டின்டின் ஃபேப்ரிக். சரிங்களா? இது டின்டின் ஃபேப்ரிக்.
ஆ, டின் டின்.
இது வந்து நம்ம ஓன் பிராண்டு லிம்ரா ஓவர்சீஸ்.
ம்.
ஸோ இதுவும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் குவாலிட்டி. இது வந்து பெஸ்ட் குவாலிட்டி நான் பார்த்த டிஷர்ட்ல. இது இது வந்து உங்களுக்கு ஃபோல்ஸ் தெரியாது பாத்தீங்கன்னா.
ம் ம்.
இது வந்து நீங்க லேயரிங் பண்ணிக்கலாம், உள்ள போட்டு வெளியே ஒரு கோட்டு கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்க இது போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இது வந்து பெஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது கிரேப்ஸ் ஃபேப்ரிக்.
ம்.
இது கிரேப்ஸ்.
ஓகே. இதோட ப்ரைஸ் என்ன?
இது வந்து உங்களுக்கு ninety five rupees M L X L வந்துடும்.
Okay okay, ninety five. Okay.
நான் வந்து தம்பி தம்பியை போட்டு காமிச்சிடல. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு கிரேப்ஸ் தான் ஃபேப்ரிக், அதுவும் Grapes fabric.
Okay. ம்.
ஸோ இது வந்து செவன்டி டூ ருபீஸ்.
ம்.
இது பாத்தீங்கன்னா இது பாலி லைக்ரா.
ஓகே.
இதுவும் இது ஒண்ணு கலர்ஸ் நிறைய இருக்கு இதுல.
ஓகே ஓகே.
Seventy rupees, seventy two rupees M L X L.
ம். ம்.
இது வந்து ஸ்லீவ்லெஸ்.
ம்.
இதுவும் வந்து எல் எக்ஸ்எல் இருக்கு present.
Okay.
So forty rupees, hundred percent cotton இது.
Forty rupees. Okay. ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இது.
ம்.
ஸோ இதுவும் வந்து ஒய் காட்டன் தான்.
ஓகே.
எஸ்ல இருந்து எல் வரைக்கும் நம்ம கிட்ட சைஸ் இருக்கு.
ம்.
எஸ் வந்து சிக்ஸ்டி, எம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ், எல் வந்து செவன்டி.
ம். ம். செவன்ட்டி.
ஸோ இது வந்து கலர்ஸ் பாத்துக்கலாம் நீங்க, நிறைய இருக்கு.
ம்.
Okay okay.
Next பாத்தீங்கன்னா ஸோ இது வந்து ஜிப்பரு.
ம்.
இது வந்து ஜிப்பரு. ஸோ இது வந்து உங்களுக்கு one fifty five rupees.
One fifty five.
One fifty five. நீங்க லேயரிங் போட்டு கூட பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது வந்து நீங்க ஸோ நல்லா இருக்கும். இது வந்து குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். ஸோ இது வந்து ஸ்ட்ரெச்சபிள்.
ஸ்ட்ரெச்சபிள்.
ஆமா, இது வந்து எல்லாமே நம்ம வந்து இம்போர்ட் ஃபேப்ரிக்.
ஓகே. ம்.
எல்லாமே டைரக்டா நம்ம இம்போர்ட் பண்ணி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி தரோம். ஸோ அது வந்து எல்லாமே இம்போர்ட் ஃபேப்ரிக், பல்கா வாங்கி நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்றோம்.
ம். ஓகே.
நெக்ஸ்ட் வந்து அதோட பண்டல் இப்படி வரும்.
ஓ, பண்டில் இது.
அது ஜிப்பரோட பண்டல் இது.
ஓகே
இது வந்து ஜிப்பரோட பண்டல். ஸோ இது one fifty five rupees.
Okay okay.
இது வந்து செட்ஸ். ஸோ இந்த செட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு M M L X L size வந்துடும்.
ம்.
One forty rupees. So இது வந்து ஒரு செட்டு, இப்படி ஒரு செட் வரும்.
ம். காம்போ செட்டா? ஓகே ஓகே. இது வந்து one forty.
One forty M L X L மூணு சைஸ் வந்துடும்.
Okay okay. So shorts, T shirt.
ஆமா, ஷார்ட் டி ஷர்ட் வந்துடும்.
Okay okay.
இது வந்து எம்போசிங் ஃபேப்ரிக், சரிங்களா?
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு one forty five rupees embossing fabric. இது செட்டு.
ஓகே, செட் இது. இது வந்து செல்ஃப் டிசைன் வருது இதில்.
ஆமா, இந்த டிஷர்ட் வந்து யூனிசெக்ஸ், யார் வேணாலும் கேர்ள்ஸ் பாய்ஸ் யாருமே போடலாம்.
ஓகே ஓகே.
இது வந்து கலர்ஸ் வந்து நம்ம வந்து இது ஓன் பிராண்டு.
ம்.
ஸோ பாத்தீங்கன்னா ஸோ இது வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ நம்ம சீரியல்லையும் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. ஸோ அந்த சீரியல் பேரு கனா சீரியல். ஸோ அந்த சீரியல்லையும் நம்ம டிஷர்ட் தான் போட்டிருக்காங்க.
Okay okay.
So இது வந்து நான் ஸோ பெஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லலாம்.
ஓகே.
இதுல வந்து கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு உங்களுக்கு.
ம் ம். இதோட ப்ரைஸ் என்ன வருது?
இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும்.
Ninety five rupees தான்.
நைன்டி ஃபைவ் ருபீஸ் இதோட பிரைஸ்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன், சரிங்களா?
ம்.
இது வந்து hundred percent cotton ladies லேடிஸோட item.
ம். ladies. Okay
M L X L size வந்துடும். இது வந்து இது ஒரு இது ஒரு மாடலு.
ஓகே. இதுவும் செட்டாக வருதா?
ஆமா, இதுவும் செட்டு தான் வரும். crop Top, இது டாப்பு, இது bottom.
Okay okay. Crop top. Okay okay. அது bottom. Okay.
Two forty rupees, சரிங்களா?
Two forty ருபீஸா?
இது வந்து crop top.
Okay okay.
Next வந்து இது நேவி ப்ளூ. ஃபைவ் கலர்ஸ் இருக்கு பிரசன்ட் நம்ம கிட்ட.
ஓகே.
ஃப்ரண்ட்ல வந்து பிரிண்ட் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இது இதுவும் லேடிஸோட தான், நைட் பேண்ட். இது வந்து ரிப்பனு, எவ்வளவு Stretch பண்ணாலும் போட்டுக்கலாம்.
Night pant. Okay.
ஸோ சைஸ் ஸோ இது வந்து one nought five rupees.
ஆ. ம். One nought five.
One nought five rupees. Three colours இருக்கு நம்ம கிட்ட பிரசன்ட்ல.
Okay okay.
So இது பாத்துக்கலாம், ப்ரைஸிங்க போட்டிருக்கு.
Okay okay.
இது வந்து த்ரீ கலர்ஸ் இருக்கு. ஸோ ஃபிட்டிங் பர்ஃபெக்டா வரும்.
ம்.
இதுவும் லேடிஸோட தான்.
ம்.
இது வந்து உங்களுக்கு seventy two rupees. M L X L மூணு சைஸ் வந்துடும்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இங்க இது வந்து எல்லாமே இதுவும் சோவாட் தான்.
ம்.
இது எல்லாமே சோவாட் தான். ஆனா நான் ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து ஃபார்மல் பேண்ட்.
ம்.
இது எல்லாமே வந்து ட்ராக் பேண்ட், சரிங்களா?
ட்ராக்.
இதுல வந்து நார்மலும் இருக்கு, சோவாட் இல்லாம நார்மல் பிராண்டு.
ம்.
இது வந்து two ten rupees.
Two ten.
Two ten rupees.
Okay.
இதுவும் ஃபார்மல் பேண்ட் தான்.
ம்.
இதுவும் கலர்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்கு. பிளாக் இருக்கு, அப்புறம் வந்து இந்த ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல ஒன்னு இருக்கு, நேவி ப்ளூ ஒன்னு இருக்கு, கிரே இருக்கு.
ம். ம்.
ஸோ இன்னும் கலர்ஸ் நமக்கு நிறைய இருக்கு.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து கார்கோ.
ஓகே.
ஸோ கார்கோஸ் பாத்தீங்கன்னா இந்த cotton hundred percent cotton cargo.
ம்.
So இங்க பாத்தீங்கன்னா இது ஜாகர்ஸ்.
ஜாகர். Okay.
So இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு two ninety rupees.
Two ninety.
Two ninety rupees. So இது பண்டலா வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ ஒரு piece two ninety rupees. Colours வந்து உங்களுக்கு இருக்கு, நேவி ப்ளூ இருக்கு, ஸோ இது வந்து ஆலிவ் கிரீனு, நேவி ப்ளூ, இது வந்து dark grey, peach colour.
Okay. ம் Okay. எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஆமா, எல்லாத்துக்குமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
அதான்.
பிளாக்கும் இருக்கு இதுல.
Okay okay.
Next வந்து இது இது வந்து டெடி ஷர்ட். ஸோ பிரசன்ட் வந்து நிறைய பேர் இது போட்டுட்டு இருக்காங்க.
ம் ஆமாம்.
ஸோ இது வந்து உங்களுக்கு two twenty rupees. M L X L மூணு சைஸ் வந்துரும்.
ஓகே.
இங்க கியூபன் காலர் டிஷர்ட் இது.
ம்
கியூபன் காலர் பிளஸ் உங்களுக்கு பேட்ச் இங்க வந்துரும். ஸோ உங்களுக்கு இத மாதிரி பேட்ச் தனியா வெறும் பேட்ச் மட்டும் வேணும்னாலும் கொடுப்பாங்க.
ம்
இல்ல அந்த பேட்ச் வந்து வேற யாராவது டிஷர்ட்ல உங்களுக்கு பிடிச்சிருந்த டிஷர்ட்ல போட்டு கொடுங்கனாலும் கொடுத்துருவாங்க.
ஓகே
ஸோ அது வந்து நான் லாஸ்ட்ல அதோட டீடைலா சொல்றேன்.
ஓகே.
ஸோ இது வந்து எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் நம்மளுக்கு வந்துரும்.
ம் ஓகே ஓகே.
டூ டுவெண்ட்டி ருபீஸ் இது. சரிங்களா? இதுலயும் கலர்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஸோ நான் காமிக்கிறேன் அதோட பண்டலு.
ம் ஓகே
சரிங்களா? அதோட கலர்ஸ் நிறைய இருக்கு. Navy blue, green, blue, black எல்லாமே இருக்கு இதுல.
ஓகே.
இதுவும் அதே மாதிரி தான் கியூபன் காலர் ஷர்ட்.
ம் ஓகே.
இது ஒரு டிசைன்.
ம் நல்லா இருக்கு இது.
ஸோ பார்ட்டி வேற எங்க வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
இது எவ்வளோ வருது price?
ஸோ இது வந்து கியூபன் காலர். இதோட பிரைஸ் வந்து சேம் அதே மாதிரி தான், two twenty rupees. Two twenty rupees M L X L மூணு சைஸ் நமக்கு வந்துடும்.
Two twenty rupees. Okay.
So இது மாதிரி வந்து நமக்கு பண்டல் வந்துடும், ஒரு bundle வந்துடும்.
Bundle. Okay okay
சரிங்களா? இதுல வந்து கலர்ஸ் பாத்துக்கலாம், நிறைய கலர் இருக்கு.
okay.
இது எல்லாமே வந்து ட்ராக் பேண்ட் நமக்கு. ஸோ இது வந்து காட்டன்.
ம்
இது வந்து hundred percent cotton, one nought five rupees.
One not ஃபைவா?
One nought five இது.
ஓகே. ஓ
இதுக்கு அந்த சைடு ஒரு பாக்கெட், இந்த சைடு ஒரு பாக்கெட்டும் வந்துடும் உங்களுக்கு.
Okay okay.
இது வந்து one nought five rupees, hundred percent cotton இது.
ம்
ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு இது காமிக்கிறேன். இது வந்து பாலிஸ்டர்.
பாலிஸ்டரா?
ஆமா,
ஓகே.
ஃபார்மல் பேண்ட் இது.
ம்
இது வந்து ஃபார்மல் பேண்ட்.
ஓகே.
ஸோ இது வந்து உங்களுக்கு one eighty rupees.
One eighty.
One eighty rupees இது ஃபார்மல் பேண்ட்.
ஓகே.
இதுலயும் கலர்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஸோ இதுதான் பண்டல். இது எல்லாமே அதுதான். ஸோ இது எல்லாமே வந்து பண்டல், அதோட பண்டல்.
ம் Okay okay.
இது வந்து ட்ராக் பேண்ட். ஸோ இது வந்து one thirty rupees.
ம் One thirty.
So இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இந்த ட்ராக் பேண்ட்.
ம்
ஸோ இந்த ட்ராக் பேண்ட். ஸோ இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இந்த ட்ராக் பேண்ட் உங்களுக்கு. ஸோ இங்க தான் பண்டல் இருக்கு.
ம்
ஸோ இது எல்லாமே ட்ராக் பேண்டோட பண்டல்ஸ். சரிங்களா? எல்லாம் பாத்துக்கலாம் நீங்க. ஸோ இங்க இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. ஸோ நான் காமிச்ச எல்லாத்துலயுமே நிறைய கலர் இருக்கு. ஸோ ஸ்டாக் வந்து நம்மளுக்கு இது எல்லாமே ஆர்டர் பண்ணதான். ஸோ எல்லாமே வந்து இன்னைக்கு நான் காமிச்சது வந்து நாளைக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது.
ம் ஓகே.
ஸோ நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. Five thousand pieces, six thousand pieces அப்படி நம்ம ஆல் ஓவர்.
அப்போ டெய்லி உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா, டெய்லி இருக்கு.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்கு. ஸோ லாஸ்ட்ல ஒரு ஆஃபர் இருக்கு, அதை நான் லாஸ்ட்ல சொல்றேன்.
ம்
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த சைடு பார்த்து பார்த்துப்போம்.
ம்
இது வந்து இது வந்து இது எல்லாமே வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ். நாங்க காமிச்ச ஹேங்கர்ல இது வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ்.
எயிட்டி ஃபைவா?
எவ்வளவு கலர் இருக்கு நீங்களே பாத்துக்கலாம். ஸோ நிறைய கலர் இருக்கு, பாத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் எயிட்டி ஃபைவ் டிஷர்ட்டு, இவ்வளோ கலர்ஸு.
ஆமா, இது எல்லாமே நிறைய கலர் இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இது எல்லாமே வந்து ஸ்லீவ்லெஸ். இது எல்லாமே ஸ்லீவ்லெஸ்.
ஸ்லீவ்லெஸ்ஸா?
ஸோ இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ்.
ஓகே
பண்டல் இப்படி வரும்.
ஓகே.
இப்படி வந்து உங்களுக்கு பண்டல் வந்துடும். சிக்ஸ்டி ருபீஸ் இது.
ம் ம்
இது வந்து கலர்ஸும் நிறைய இருக்கு. இது எல்லாமே ஸ்லீவ்லெஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது இது வந்து நமக்கு வந்து ஒருத்தர் ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து ஹோம் ஃபங்க்ஷன் போல.
ம் ம்
ஸோ அவங்க வந்து டுவெல்ல இருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் அவங்க size, chest size chest size டுவெல்ல இருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
chest. ஆ ஆ
ஸோ இப்படி நீங்க ஆர்டர் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு டிசைன்ல வேணும்னா அப்படி கூட வாங்கிக்கலாம், ஒரு பிரிண்ட் வேணும்னா அப்படி கூட போட்டு வாங்கிக்கலாம்.
பண்ணி கொடுத்தலாம். ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இது எல்லாமே அதான் பண்டில் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது இங்க பாத்துக்கலாம்.
ம்
இது வந்து காட்டன்.
ம்
இது வந்து cotton M L X L size வந்துடும்.
ம் Ninety five.
Ninety five rupees. Ninety five rupees இது.
Okay okay.
இதுவும் அதுதான் நைன்டி ஃபைவ் ருபீஸ்.
ம் ம்
காட்டன் இது.
காட்டன்.
இது வந்து காட்டன் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி டெட்டி.
ம்.
ஸோ இந்த டெட்டி பாத்தீங்கன்னா பேட்ச், இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு செட்டு வேணும்னா thirty five rupees.
ஓகே, பேட்ச்.
So இந்த லேஸ் கூட வந்துடும் உங்களுக்கு இப்படிதான்.
தேர்ட்டி ஃபைவா? ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
இல்ல ப்ரோ எங்களுக்கு இந்த லேஸ் தனியா இந்த பேட்ச் தனியா வேணும்னா இந்த டெட்டி ஃபிஃப்டீன் ருபீஸ், இந்த லேஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ்.
ஆ ஆ ஓகே
இதுல வந்து உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் கம்மியாயிடும்.
ஓகே ஓகே தனித்தனியாக எடுத்தா?
ஏன்னா நான் சொல்ற பாருங்க, இங்க வந்து ஸ்டிச்சிங் இருக்குல்ல, இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நம்மளுக்கு ஃபைவ் ருபீஸ் சார்ஜஸ் வரும் ஸ்டிச் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா.
ஆ ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இல்லை தனி இது தனினா ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் தேர்ட்டி ருபீஸ் தான்.
Okay okay. Thirty rupees. Okay.
So அப்படி இல்லை செட் வேணும்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது.
Thirty five rupees. Okay.
So next வந்து இந்த டிஷர்ட்.
ம்.
இந்த டிஷர்ட் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் ஸ்கூலுக்காக ஜெர்சி ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஓ ஓகே
இது வந்து ஸ்கூல்ல நம்ம ஜெர்சி போட்டுப்பாங்களா, ஸோ பசங்க அவங்களுக்கு இது.
ஓகே ஓகே.
ஸோ இது ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே.
உங்களுக்கு வேணா நீங்க இப்படி கூட ஆர்டர் கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இது இது ஸ்போர்ட்ஸ் ஜெர்சி, இதுவும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆர்டர் கொடுத்துடலாம். ஓகே. ம் ம்.
ஆர்டர் கொடுத்தவோட தான். இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஜெர்சி புதுசா யாரோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிதான் நீங்க ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
Okay okay.
இது வந்து ஹோட்டலு ஹோட்டல் ஹோட்டலுக்கு வந்து ஜெர்சி ஆர்டர் கொடுத்துருக்காங்க இந்த டிஷர்ட்.
ஹோட்டலு. Okay okay. Super super.
இது வந்து அண்டர்வேர். ஸோ இது பாத்தீங்கன்னா இங்க இங்க பிரைஸ் பாத்துக்கலாம், சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் இருக்கு.
ம். ஓகே.
so Sixteen hundred இருக்கு.
Sixteen hundred.
இதுல வந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க சரிங்களா.
Okay okay okay
இதுல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ள வந்து நமக்கு பத்து பத்து பீஸ் வந்துரும்.
ஓகே ஓகே
பத்து பீஸ் அப்புறம் வந்து இப்படி வரும் பேக்கிங்.
ஓகே. இந்த மாதிரி பத்து.
இது மாதிரி பத்து பாக்ஸ் உள்ள இருக்கும் சரிங்களா. அதுல வந்து உங்களுக்கு இந்த எம்ஆர்பி மேல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே. ம்.
இது வந்து பிராண்டட் சரிங்களா.
ஓகே ஓகே.
இதுல வந்து ட்ரங்க் மாதிரியும் இருக்கு, அப்புறம் வந்து இது மாதிரியும் இருக்கு, இது மாதிரியும் இருக்கு.
ம். ஓகே ஓகே ஓகே.
இதுவும் அப்படிதான் உங்களுக்கு எம்ஆர்பி வந்து எயிட் ஃபார்ட்டி இருக்கு.
ம்.
இதுல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இது இது வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் சரிங்களா.
ம்.
இது வந்து நம்ம ஓனு.
ஓகே
ஸோ ஒரு ஒரு சைஸ்க்கு ஒரு ஒரு ப்ரைஸ். இதுல வந்து டுவெல் பீஸ் வரும்.
ஓகே. ஆ.
Eighty centimetres two thirty rupees, eighty five centimetre two forty, ninety centimetre two fifty, hundred centimetre two sixty.
Okay. ம். ம்.
இது வந்து Plain.
Two sixty. Plain.
அப்படியே வந்து உங்களுக்கு இங்க பிரிண்டட் இருக்கு, பிரிண்டட் இதுவும் அப்படிதான்.
Okay okay.
ஆனா இது வந்து உங்களுக்கு எப்படின்னா eighty centimetre two fifty, eighty five two sixty, ninety two seventy, hundred two eighty.
ம். okay. ம். Two eighty.
ஆமா, அதுல வந்து டுவெல் பீசஸ் வரும் உங்களுக்கு.
டோட்டலாக எத்தனை பீஸ் இருக்கும் அதில்? ஓ, twelve pieces.
ஒரு செட்டில் டுவெல் Pieces வரும்.
Okay.
இது பிரிண்டட், அது வந்து பிளெயின்.
Plain.
இது வந்து பிரிண்ட் plain, இது வந்து பிரிண்டட் சரிங்களா.
Okay okay okay.
இதுக்கும் இதுக்கும் வந்து உங்களுக்கு டென் டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது பிரிண்டட், இது பிளெயின்.
பிரிண்டட்னால.
இது வந்து உங்களுக்கு உள்ள போடுற வந்து ஆஃப் கட் பனின்னு சரிங்களா.
ம் ம் ம்.
ஸோ இது வந்து பிராண்டட், இது வந்து பிராண்டட். ஸோ இது வந்து எங்க எம்ஆர்பி வந்து எம்ஆர்பில தேர்ட்டி பர்சன்ட் கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே. ம்
உள்ள வந்து இப்படி வந்துடும்,
ம். ஓகே.
இப்படி நமக்கு பேக்கிங் வந்துடும்.
சரி சரி.
இதுல வந்து எம்ஆர்பி பிரைஸ்ல உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
ஸோ இது வந்து பிராண்டட் இது.
Okay okay.
Next வந்து இது எல்லாமே வந்து நான் வந்து அது மென்ஸ் காட்டினேன். அவர் வந்து இது வந்து கிட்ஸு, இப்போ வந்து இது வந்து உமன்ஸ், உமன்ஸ் கிட்ஸ் மென்ஸ் எல்லாமே இருக்கு இங்க.
ம். கிட்ஸு. ம்.
ஸோ இது எல்லாமே வந்து அண்டர்வேர் சரிங்களா.
எல்லாமே. ஓகே ஓகே.
ஸோ இந்த டிஷர்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு cotton. So S M L X L மூணு நாலு சைஸ் வந்துடும்.
ம்
S sixty, M sixty five, L seventy, X L seventy five.
ம்.
இங்க உங்களுக்கு பிரைஸ் மென்ஷன் பண்ணி பாத்துக்கலாம்.
எல்லாமே அதில் மென்ஷன் ஆகும். ஓகே
ஆமா, ஸோ இங்க வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு, டென் கலர்ஸ் வந்துடும். ஸோ இதோட நான் பண்டில் காமிக்கிறேன். ஸோ இப்படி nine piece single piece.
okay okay okay
இது வந்து டிசைனுக்காக இப்படி வச்சிருப்பாங்க. இப்படி வந்து உங்களுக்கு டென் பீஸ் வந்துடும். ஸோ இப்படி ஒரு பண்டில் இது.
okay
ஸோ இது பாத்தீங்கன்னா S sixty, M sixty five, L seventy, X L seventy five price இது.
ஓகே.
Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு வீடியோல கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டியிருப்பாரு. நீங்க நேரில் வாங்க. எல்லாத்துக்குமே நம்மளுக்கு மெயினாக கலர்ஸ் இருக்கு. டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து நம்மளுக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ்ல இருக்கும். உங்களுக்கு ஃபேண்ட்டும் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. லைக்ரா ஃபேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கு. டிஷர்ட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ல வந்து நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ், செவன்டி டூ, அப்புறமா நைன்டி, நைன்டி ஃபைவ், இந்த மாதிரி உங்களுக்கு ஹண்ட்ரடுக்குள்ளேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அண்ட் காட் செட், அந்த காம்போ செட் வச்சிருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு பண்டில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். மினிமம் அவ்வளவுதான் ஒரு பண்டில். ஸோ பண்டில் பார்த்தீங்கன்னா சில வெரைட்டியில பன்னெண்டு பீஸ் இருக்கும், சில வெரைட்டியில பதினெட்டு பீஸ் இருக்கும், சில வெரைட்டியில வந்து உங்களுக்கு முப்பது பீஸ் இருக்கும். அதனால நீங்க என்ன வெரைட்டி எடுக்கிறீங்களோ அதுல அந்த பண்டில் எத்தனை பீஸ் இருக்கும், மினிமம் ஆர்டர் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க மேக்ஸிமம் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் எக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக். ஸோ இவங்க ஃபேப்ரிக் எடுத்து மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்மளுக்கு ஹோல்சேலில் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா கிளம்பி பிஎஸ் ஃபேஷனுக்கு வாங்க. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க நேரில் வந்து பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் வித் பிரைஸோட எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. வீடியோலயே பாத்தீங்கன்னா ப்ரோ வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பிரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதனால வந்து நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன மாடல் வேணுமோ அது நீங்க சொன்னீங்கன்னா அதுல என்னென்ன டிசைன்ஸ், என்னென்ன கலர் இருக்கு எல்லாமே உங்களுக்கு பிரைஸோட அமுச்சு விட்ருவாங்க. நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா டெலிவரி வந்து பக்காவா பண்ணிடுவாங்க. ஜென்யூனான செல்லர் தான். நீங்க நம்பி கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே குவாலிட்டி சூப்பரா இருக்கு. எல்லாமே எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் தான். அதனால நீங்க கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து கஸ்டமைசேஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ, உங்க பிராண்ட்ல வேணுமா, இல்ல ஒரே கலர்ல வேணுமா, நீங்க எப்படி கேக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்மால் குவான்டிட்டி, ஸ்மால் குவான்டிட்டினா ஒரு ஹண்ட்ரட் பீசஸ் வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு ஸ்மால் குவான்டிட்டில இருந்து கண்டெய்னர் கண்டெய்னரா இருக்கிற மாதிரி லார்ஜ் குவான்டிட்டி வரைக்கும் இவங்க வந்து கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு குரூப்பா ஒரே கலர்ல நீங்க யூனிஃபார்ம் மாதிரி கேட்பீங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பா கேட்பீங்க ஒரே கலர்ல. ஸோ உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ, என்ன ஃபேப்ரிக்ல வேணுமோ, உங்க பிராண்ட்ல லேபிள் வேணுமோ எல்லாமே கஸ்டமைசேஷன் இங்க பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இங்க வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜஸ், புக்கிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு ரூபாய் கூட பே பண்ண தேவையில்ல அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ். அது வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்டா பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நீங்க பண்ண வேண்டியது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு கடைக்காரங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்க நார்மலாவே ஒரு forty thousand fifty thousand purchase பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கடைக்கு தேவையான பொருட்களை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பர்ச்சேஸ் பண்றதுனால பில்லிங் அமௌண்ட் வந்து அது வந்துடும், அது பிரச்சனை கிடையாது. ஸோ இங்க வந்து நீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணவே போதும். டிரான்ஸ்போர்டேஷன் அந்த சார்ஜஸ், புக்கிங் சார்ஜஸ் வந்து அப்சல்யூட்லி ஃப்ரீ. ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தர் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.